சென்னை புது வண்ணாரப்பேட்டை செரியன் நகர் மூன்றாவது தெருவில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு மற்றும் கர்ப்பிணிகள் பயன்பாட்டுக்கு பயன்பட்டு வந்த ஆரம்ப சுகாதார நிலையம் சிதலம் அடைந்து இடிந்து விழும் நிலையில் இருந்தது. இதனை அடுத்து ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் அந்த கட்டிடத்தை இடித்து அப்புறப்படுத்தி புதியதாக கட்டுவதற்கு ஆவணம் செய்து ஆர் கே நகர் தொகுதி முப்பத்தி ஒன்பதாவது வட்டத்தில் முதல் கட்ட ஒதுக்கீடு தொகை ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டிடம் கட்டுவதற்கு இன்று ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்வில் மண்டல குழு தலைவர் Netaji U Ganesan, R K Nagar கிழக்கு பகுதி செயலாளர் ரா லட்சுமணன், முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தேவி கதிரேசன், வட்ட செயலாளர் M M Kathiresan, R K Nagar அவைத்தலைவர் அனிபா மற்றும் செரியன் நகர் ஊர் தலைவர் மற்றும் திமுகவினர், அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர். இந்த சுகாதார மையம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்தால் தினமும் நூற்றுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் மாதாந்திர சோதனைகளுக்கு பயன்படுத்துவார்கள். அரக்கோணத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் நகர செயலாளர் சுமன் தலைமையில் டவுன்ஹாலில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் சோளிங்கர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஆர் மனோகர் கலந்து கொண்டு பேசியதாவது: வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் எந்த கூட்டணியில் இடம்பெற்றாலும் நமது வேட்பாளர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற அனைவரும் ஒன்று சேர்ந்து அயராது உழைக்க வேண்டும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் கூறுகையில், சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்த மனோகருக்கு இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அனைவரும் ஒன்றிணைந்து கட்சி பொதுச் செயலாளர் பிரேமலதாவிடம் கேட்டு வாய்ப்பை பெறுவோம் என்றனர். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக பழைய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டு இருந்த கட்சி கொடியை ஏற்றினர்.
தேசிய முற்போக்கு.
எப்போதும் உறுதுணையாக இருக்கின்ற முன்னாள் நகர செயலாளரும் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும்.
அன்னிலிருந்து நம்ம சொந்த சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனு, நம்மளோட வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன் எதுக்குமே இல்லை.
அரக்கோணம் தொகுதியை வலுக்கட்டாயமாக பெற்று தர வேண்டும். நீங்கள் பெற்று தந்தால் இந்த அரக்கோணம் தொகுதி நான் வேட்பாளர் என்றால் எவர் வேட்பாளர் இருந்தாலும் அரங்க தேசிய.
அரக்கோணத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு மருத்துவ முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் நகர திமுக மற்றும் நகர இளைஞரணி சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு அபிஷேக் மருத்துவமனை, ஷாலினி பல் மருத்துவமனை இணைந்து மருத்துவ முகாமினை நடத்தினர். முகாமிற்கு நகரமன்ற உறுப்பினர் கே எம் பி பாபு தலைமை தாங்கினார். தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் நகர செயலாளர் வி எல் ஜோதி கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் அபிஷேக் மருத்துவமனை மருத்துவர் அபிஷேக், ஷாலினி பல் மருத்துவமனை மருத்துவ குழுவினர் இணைந்து பொதுமக்களுக்கு பல்வேறு சிகிச்சைகளை மேற்கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் மத்திய ஒன்றிய செயலாளர் பசுபதி, நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், நகர பொருளாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சிவா, மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் சரவணகுமார், மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் மாலின், வட்ட செயலாளர் சதீஷ், வட்ட பிரதிநிதி அந்தோணி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். பொது சேவையில் மேலும் ஒரு மைல்கல். ரோட்டரி இன்டர்நேஷனல் இயக்குநராக எக்ஸஸ் குழும தலைவர் முருகானந்தம் தேர்வு. திருச்சி எக்ஸஸ் குழுமங்களின் தலைவரும் முன்னாள் ரோட்டரி மாவட்ட ஆளுநருமான எம் முருகானந்தம் சர்வதேச ரோட்டரி இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சர்வதேச அளவில் பதினேழு பேர் மட்டும் இதில் இயக்குநர்களாக உள்ளனர். அதில் ஒருவராக முருகானந்தம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ரோட்டரி இன்டர்நேஷனல் தலைவர் மற்றும் இந்த போர்டு இயக்குநர்கள் தான் ரோட்டரி திட்டங்களை வடிவமைப்பார்கள். அதைத் தொடர்ந்து இன்று திருச்சி கோர்ட்யார்ட் ஹோட்டலில் நடைபெற்ற விழாவில் அவருக்கு ரோட்டரி நிர்வாகிகள் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் முருகானந்தம் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: சர்வதேச ரோட்டரி என்பது நூத்தி பத்தொன்பது ஆண்டுகளை கடந்து சமூக சேவையை நோக்கமாக வைத்து ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. உலகளாவிய போலியோ ஒழிப்புக்கு ரோட்டரி இதுவரை முப்பது ஆறாயிரம் கோடி செலவழித்தது. போலியோவை ஒழித்ததில் ரோட்டரிக்கு முக்கிய பங்கு உள்ளது. தற்போது போலியோ தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் குறைந்துள்ளது. உலகின் நூத்தி இருபத்தி இரண்டு நாடுகளில் உள்ள கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் குழந்தைகள் இந்த முடக்குவாத நோயில் இருந்து பாதுகாக்க ரோட்டரி உறுப்பினர்கள் இரண்டு புள்ளி ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளனர். மேலும் ரோட்டரி அறக்கட்டளை மூலம் உலக அமைதி சமாதானத்தை மேம்படுத்துதல், கல்வி வழங்குதல், நோய் தடுப்பு மற்றும் ஆரோக்கியத்தை பாதுகாத்தல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றுக்கு இதுவரை நான்கு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேலாக வழங்கியுள்ளது. ரோட்டரி இன்டர்நேஷனல் தலைவர்களாக இதுவரை நான்கு இந்தியர்கள் இருந்துள்ளனர். ரோட்டரியை பொறுத்தமட்டில் இந்த பதினேழு இயக்குநர்கள் குழு இந்த சர்வதேச அமைப்பின் கொள்கைகளை நிறுவுகிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு பண்பாட்டு ரோட்டரி இயக்குநர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ள எனக்கு இந்தியா, நேபாளம், பூட்டான், இலங்கை, மாலத்தீவு ஆகிய நாடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. தலைமை பண்பு மற்றும் சமூக சேவைகளை ஈடுபடுத்திக் கொள்ள குழந்தைகளை இப்போது ரோட்டரி அமைப்புகளில் சேர்த்துவிட வேண்டும். அரசியலில் இருந்து ஒதுங்கவில்லை, ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்த எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றார். நிகழ்ச்சியில் ரோட்டரி ஆளுநர் தேர்வு ராஜா கோவிந்தசாமி, ஆளுநர் நியமனம் கார்த்திக், மாவட்ட நிர்வாக செயலாளர் எஸ் ஆர் செந்தில்குமார், பெல்சிட்டி சங்கத்தின் தலைவர் தேர்வு லட்சுமிபதி, ரோட்டரி மாவட்ட செயலாளர் நிகழ்ச்சி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பலர் உடன் இருந்தனர்.
மூலமாக சில விஷயங்களை கண்டிப்பாக திருச்சி கொண்டு வர முடியும். சங்கங்கள் இருக்குது, சங்கங்கள் மூலியமாக பல குளோபல் கிராண்ட் இருக்குது. இங்கே வேல் பொறுப்பு போகிறது மூலியமாக எந்தெந்த இடத்துல எது கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
சார் வணக்கம். எந்த அடிப்படையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க சார்? பதினேழு மெம்பரில் ஒருத்தரா?
சார் கேள்வி கேள்வி சார்.
பதினேழு மெம்பரில் ஒருத்தரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க, எந்த அடிப்படையில் நீங்கள்?
சார், இதில் மூன்று அடுக்கு இருக்குது. கிளப் லீடர்ஷிப் லோக்கலாக கிளப் பிரசிடென்ட் இருந்தால் தான் கவர்னராக மாற முடியும். கவர்னர் பிரசிடென்ட் இருந்தால் தான் ரீஜனல் லீடர்ஷிப் போக முடியும். ரீஜனல் லீடர்ஷிப் இருந்தால் தான் ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர் ஆக முடியும். The Rotary International Director, there are two process. One is called nomination process, another called election process. Nomination processங்கிறது ஒரு இங்கே இருக்கக்கூடிய ஜோன்.
பட்டடையான் பூச்சி தாக்குதலால் மிளகாய் விளைச்சல் கடும் பாதிப்பு, கபிஸ்தலம் விவசாயிகள் கவலை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கபிஸ்தலம் பகுதியில் மிளகாய் சாகுபடி அதிகமாகவே நடைபெற்று வருகின்றது. அதுபோல் இங்கு அறுவடை செய்யப்பட்ட மிளகாய்களை தஞ்சை, திருவையாறு மற்றும் கும்பகோணம் பகுதியில் உள்ள மார்க்கெட்டுக்கு கொண்டு சென்று விவசாயிகள் விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கபிஸ்தலம், தென் செருக்கை, படுக்கை உள்ளிட்ட பல பகுதிகளில் மிளகாய் செடிகளில் ஒருவித பட்டடையான் எனும் வேர் பூச்சி தாக்குதல் அதிகம் உள்ளதால் மிளகாய் விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பூச்சி தாக்குதலால் செடிகள் வெள்ளை நிறமாக காட்சி அளிப்பதுடன் வேர்கள் முற்றிலும் சேதமடைந்து மிளகாய் நிறமும் மாறிய நிலையில் காய்ந்து வருகின்றனர். மேலும் வெளி மாவட்டத்தில் இருந்து மிளகாய் மார்க்கெட்டுக்கு வருவதால் இங்கு விளையும் மிளகாய்க்கு போதிய விலை கிடைப்பதில்லை. இதனால் விவசாயிகள் கவலை அடைந்து உள்ளனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
ஆ நடந்தே போ, நடந்து போ. நீ அடிக்கிற விவசாயம்.
ஆ சொல்லுங்க.
நாலு மாசம் ஆகுது. பட்டாடை விழுந்துருது, பட்டை அப்படியே அழுகி போயிடுது. அழுகி போனோடனே காய் பூ அப்படியே எல்லாமே வந்து செடி வதங்கி போய் காப்பு இல்லாம அப்படியே செத்து போகுது எல்லா செடியுமே. பட்டடையும் பட்டை அப்படியே அழுகி போயிடுது. மூட்டைக்கு பத்து ரூபா, நூறுரூவாய்க்கு பத்து ரூபா கமிஷனு.
பாபநாசத்தில் இருந்து அரியலூருக்கு புதிய பேருந்து தொடக்க விழா சட்டமன்ற உறுப்பினர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படி தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழிகாட்டுதலின்படி பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதிக்கு புதிய பேருந்து தொடக்க விழா நடைபெற்றது. மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தலைமை வகித்தார். மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் முன்னிலை வகித்தார். கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் இருந்து நடை எடுத்து பாபநாசத்தில் இருந்து புறப்பட்டு கபிஸ்தலம், திருவையாறு, அரியலூர் என நான் நாலு நடை எடுத்து இயக்கப்படும் தடத்தில் புதிய பேருந்தினை பாபநாசம் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பாபநாசம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம் ஜவஹ ஜவாஹிருல்லா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் கோட்ட மேலாண்மை இயக்குநர் மகேந்திரகுமார், கும்பகோணம் மண்டல பொது மேலாளர் இளங்கோவன், பாபநாசம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், பாபநாசம் பேரூராட்சி மன்ற தலைவர் பூங்குழலி கபிலன், துணை மேலாளர் செந்தில்குமார், கோட்ட மேலாளர் பாலமுருகன், கிளை மேலாளர் சிவமதி, மயில் வேலன் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள், அலுவலர்கள், தொழிற்சங்க பிரதிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பாபநாசத்தில் இருந்து புறப்பட்ட அரியலூர் பேருந்தில் மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாண சுந்தரம், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், எம்எல்ஏ ஜவஹருல்லா ஜவாஹிருல்லா பேருந்தில் சிறிது நேரம் பயணம் செய்தனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
பாபநாசம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை இன்று நிறைவேறி இருக்கின்றது. அரியலூரில் ரயிலில் வந்து இறங்கக்கூடிய பயணிகள் பாபநாசம், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வருவதற்கு ஒரு அரசு பேருந்து இயக்கப்பட வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை நான் சட்டமன்ற கூட்டத்தொடரில் கேள்வி நேரத்தில் கேட்டிருந்தேன். மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு இதை எடுத்து சென்று இன்று பா கும்பகோணம் பாபநாசத்திலிருந்து அரியலூருக்கு செல்லக்கூடிய அரசு பேருந்து சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. புத்தம் புதிய புதிய வகை பேருந்து இன்று இயக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அரியலூருக்கு வந்து இறங்கக்கூடிய பயணிகள் பாபநாசம், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வருவதற்கான வழி பிறந்திருக்கிறது. நம்முடைய திராவிட மாடல் திமுக ஆட்சியில் புத்தம் புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு புதிய வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அந்த வகையில் பாபநாசம் தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று பாபநாசத்திலிருந்து அரியலூருக்கு புதிய பேருந்து தடத்தை ஏற்பாடு செய்த மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அருமை சகோதரர் சிவசங்கர் அவர்களுக்கும் தொகுதி மக்களின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாபநாசம் அருகே பாலைவனநாதர் திருக்கோவிலில் கழிவறை வசதி கேட்டு பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறையில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான பாலைவனநாதர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் அதிக அளவில் பக்தர்கள் வருவதுண்டு. அவ்வாறு வரும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதியான கழிவறை வசதி இல்லாததால் பக்தர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகின்றனர். இந்த நிலையில் இன்று பாண்டிச்சேரி மற்றும் பிற மாவட்டங்களில் இருந்து திருக்கோவிலில் உழவார பணிக்காக பெண்கள் உள்பட நூற்றுக்கணக்கானோர் வந்துள்ளனர். கோவில் வளாகத்தில் கழிவறை வசதி இல்லாததால் திருப்பாலைத்துறை பொதுமக்கள் கழிவறை வசதி செய்து தர வலியுறுத்தி கோவில் வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோவில் நிர்வாகிகள் மற்றும் இந்து அறநிலைத்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தற்காலிக கழிவறை வசதி அமைத்து தருவதாக வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் பாலைவனநாதர் கோவிலில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நீங்க தான் சப்போர்ட் பண்ண எனக்கு படத்தை எடிட் பண்றதுக்கு யாருன்னா இது பண்றதுக்கு, சரிங்களா? அதுக்கெல்லாம் உங்களோட சப்போர்ட் வேணும். இது வந்து உங்களோட கோயில், நாங்க வந்து நிர்வாகம் பார்க்குறோம். நீங்க வந்து எல்லாரும் சேர்ந்து இது பண்ணணும். எனக்கு என்ன இருப்பா இருப்பா.
இல்ல இல்ல, அது தேவையில்லை. துணி மடிச்சு.
அரிமளம் அருகே உசிலம்பட்டியில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் பனிரெண்டு காளைகள் நூத்தி இருபது மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அரிமளம் அருகே உசிலம்பட்டியில் தொழிலதிபர் ஐயா கண்ணு நினைவாக வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருச்சி, மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பனிரெண்டு காளைகளும் நூத்தி இருபது மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். சுகாதாரத்துறை சார்பில் அனைத்து காளைகளும் பரிசோதனைக்கு பிறகு களத்தில் இறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒரு காளைக்கு ஒன்பது மாடுபிடி வீரர்கள் களத்தில் இறங்கி விளையாடினார்கள். ஒவ்வொரு காளைகளுக்கும் இருபது நிமிடம் களத்தில் விளையாட நேரம் ஒதுக்கப்பட்டது. இருபது நிமிடத்திற்குள் பிடிபடாத காளைகள் வெற்றி பெற்றதாகவும் இருபது நிமிடத்திற்குள் காளையை அடக்கிய வீரர்கள் வெற்றி பெற்றதாகவும் அறிவிக்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் சில்வர் அண்டா கோப்பைகள் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டது. இப்போட்டியில் காயம் அடைந்த மாடுபிடி வீரர்களுக்கு சுகாதாரத்துறை சார்பில் அருகில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த போட்டியை காண்பதற்காக சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான வடமாடு மஞ்சுவிரட்டு ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்திருந்து போட்டியை கண்டுகளித்தனர். உசிலம்பட்டி பேருந்து நிலைய விரிவாக்க பணிகளை விரைந்து முடிக்க கோரி சமத்துவ மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் உசிலம்பட்டி பேருந்து நிலைய விரிவாக்க பணிகளை விரைந்து முடிக்க கோரியும் அரசுக்கு சொந்தமான வணிக வளாக கடைகளை இடித்துவிட்டு புதிய வணிக வளாகம் கட்டும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உசிலம்பட்டியில் புறவழி சாலை அமைத்து போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட நிர்வாகமும் உசிலம்பட்டி நகராட்சி நிர்வாகமும் விரைந்து பேருந்து நிலைய பணிகளை முடிக்க கோரியும் வணிகர்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்க வேண்டாம் என கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
என்றால் மிகவும் வெல்லட்டும் வெல்லட்டும், இது சமத்துவ மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். உசிலம்பட்டி வணிகர்களை பாதுகாத்திடு. கெடுக்காதே கெடுக்காதே, வணிகர்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்காதே. முடித்திடு. அமைத்திரு அமைத்திரு, நான்கு வழிச்சாலை அமைத்திடு. கட்டுப்பாடு. ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், சமத்துவ மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும், உசிலம்பட்டி வணிகர்களை பாதுகாத்திடு. கெடுக்காதே கெடுக்காதே, வணிகர்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்காதே. அமைத்திரு அமைத்திரு, நான்கு வழிச்சாலை அமைத்திரு. கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து, போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்து.
குடியாத்தம் போலியோ சொட்டு மருந்து முகாமினை பஞ்சாயத்து தலைவர் தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரில் உள்ள முப்பத்தி ஆறு வார்டுகளிலும் அதேபோல் ஐம்பது ஊராட்சிகளிலும் உள்ள மையங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. மற்றும் அரசு தலைமை மருத்துவமனை, அங்கன்வாடி மையங்கள், புதிய பழைய பேருந்து நிலையங்கள், பொதுமக்கள் அதிக அளவில் கூடும் பகுதிகளில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. இந்நிலையில் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். மேலும் குடியாத்தம் கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட காந்தி நகரில் போலியோ சொட்டு மருந்து முகாமினை பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாமினை தொடங்கி வைத்தார். அதேபோல் நகரின் மைய பகுதிகளில் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு போலியோ சொட்டு மருந்து முகாமினை தொடங்கி வைத்தனர். குடியாத்தம் தாளை சிலம்பம் பயிற்சி பள்ளியின் மாணவ மாணவிகளில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் பங்கேற்று வெற்றி பாராட்டு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாளை சிலம்ப பயிற்சி பள்ளியினை சேர்ந்த நாற்பது மாணவ மாணவிகள் கடந்த மாதம் கள்ளக்குறிச்சியில் மாநில அளவிலான சிலம்ப போட்டிகள் நடைபெற்றது. இதில் குடியாத்தம் தாளை சிலம்ப பயிற்சி மாஸ்டர் மாஸ்டர் சிவகுமார் தலைமையில் பங்கேற்று முதலிடம் பிடித்தனர். இந்நிலையில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா தங்கம் நகரில் நடைபெற்றது. இதில் தாளை சிலம்பம் பயிற்சி பள்ளியின் மாஸ்டர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறுவங்கி ஒன்றிய குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வி நித்யானந்தம், சிலம்பம் கலைக்கூடத்தின் கராத்தே மணி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வாழ்த்துக்களை தெரிவித்து பரிசு மற்றும் கோப்புகளை வழங்கினார். இதில் தாளை சிலம்பாட்டத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இனாம் சமயபுரம் ஆதி மாரியம்மன் கோவிலில் மாசி தேரோட்ட விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே இனாம் சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு ஆதி மாரியம்மன் கோவிலில் மாசி தேரோட்ட விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில் அம்மன் ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவில் எழுந்தருளுவதற்கு முன்பு மாரியம்மன் இனாம் சமயபுரத்தில் கோவிலில் குடிக்கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனால் அங்குள்ள கோவில் ஆதி மாரியம்மன் கோவில் என அழைக்கப்படுகிறது. சமயபுரம் மாரியம்மனின் அன்னையாகவும் தெற்கில் இருந்து தன் கடைக்கண் அருள் பார்வை கிழக்கில் உள்ள தன் மகளான சமயபுரம் மாரியம்மன் நோக்கி தான் ஆதி மாரியம்மன் காட்சி பெறுகிறார். தற்போது சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் உப கோயிலாக விளங்கும் இக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாத தேரோட்ட விழா நடைபெறுவது வழக்கம். இந்த தேரோட்ட விழாவை முன்னிட்டு கடந்த மாதம் பதினொன்றாம் தேதி பூச்சொரிதல் விழா தொடங்கியது. பின்னர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பூச்சொரிதல் விழா நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாசி தேர் திருவிழா தொடங்கியது. இவ்விழாவில் ஒவ்வொரு நாளும் இரவில் அம்மன் சிம்மம், யானை, ரிஷபம் உள்ளிட்ட வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முக்கிய நிகழ்வான மாசி தேரோட்ட விழா இன்று நடைபெற்றது. இதில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் அம்மன் தேரில் ஏறி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். இந்த தேரோட்ட விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு ஆங்காங்கே அன்னதானம் வழங்கினர். கூட்டம் மற்றும் குற்றச்சம்பவங்களை கட்டுப்படுத்த சமயபுரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் கோவில் பணியாளர்கள், குருக்கள், பக்தர்கள் செய்திருந்தனர். கரூர் மாவட்டத்தில் எட்நூத்தி முப்பத்தி இரண்டு முகாம்கள் மூலம் எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி முகாமினை தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல், மேயர் கவிதா முன்னிலையில் கரூர் பேருந்து நிலையத்தில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி முகாமினை தொடங்கி வைத்தார்கள். கரூர் மாநகராட்சி பகுதியில் தொண்ணூத்தி ஒரு முகாம்களும், குளித்தலை நகராட்சி பகுதியில் பதிமூன்று முகாம்களும், கிராமப்புற பகுதியில் எழுநூத்தி இருபத்தி நான்கு முகாம்களும், நடமாடும் மருத்துவ குழுக்கள் மூன்று என மொத்தம் எட்நூத்தி முப்பத்தி இரண்டு முகாம்கள் மூலம் எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாம் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த முகாம்கள் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட துணை சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்கள், பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள், சில பொது இடங்களில் நடைபெற்று வருகிறது. மேலும் பேருந்து நிலையம், ரயில் நிலையங்களில் மட்டும் தொடர்ந்து இந்த முகாம் மூன்று நாட்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் நடைபெற உள்ளது. கரூர் மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி கோட்டை மற்றும் மணவாசியில் செயல்பட்டு வரும் சுங்கச்சாவடியிலும் டோல்கேட் இந்த முகாம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், மாநகராட்சி ஆணையர் சுதா, சுகாதார பணிகள் துணை இயக்குநர் சந்தோஷ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.